காப் இப்னு உஜ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படியில் ஏறுறாங்க, ஆமீன் சொன்னாங்க. அடுத்த இரண்டாவது படி ஏறுறாங்க, ஆமீன் என்று சொன்னார்கள். மூன்றாவது படி ஏறுகிறார்கள், ஆமீன் என்று சொன்னார்கள். குத்துபா முடிந்த பிறகு கீழே வந்துட்டாங்க. சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் வழக்கத்திற்கு மாறாக ஆமீன் ஆமீன் மிம்பர் படியில சொன்னீங்க, அதுக்கு விளக்கம் என்ன? அப்போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, நான் சொன்னாங்க தெரியுமா, மன் ஆதரக ரமதான் ஃபலம் யுக்ஃபர் லா. யாருக்கு ரமலானுடைய மாதம் கிடைத்தும் கூட, யார் ரமலானுடைய மாதம் அடைந்தும் கூட அவர் மன்னிக்கப்படவில்லை என்று சொன்னால், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என் மீது, அதாவது என் முன்னால் தோன்றி சபித்தார்கள். அந்த சாபத்திற்கு நான் ஆமீன் என்று சொன்னேன். ஆமீன் சொன்னது யாருங்க? ஃபகுல் ஆமீன் சொன்னது யார்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவது படி, இரண்டாவது என்ன? மன் துகிர்த இந்தஹு ஃபலம் யுஸல்லி அலை. இரண்டாவது என்ன தெரியுமா? யார் என்னுடைய பெயரை கேட்டு, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, என்னுடைய பெயர் முஹம்மது என்று கேட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லவில்லையோ அவன் மீது சாபம் உண்டாகட்டும். எப்படிப்பட்ட பத்துவா பாருங்க, எப்படிப்பட்ட சாபம். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை கேட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற வாசகத்தை அவர் சொல்லவில்லையோ, அந்த வாசகத்தை பயன்படுத்தவில்லையோ, அவர் மீது சாபம் உண்டாகட்டும் என்றார்கள். எந்த அளவுக்கு நன்மை இருந்தால், எந்த அளவுக்கு உயர்ந்த உயர்வு இருந்தால், எந்த அளவுக்கு அந்தஸ்து இருந்தால் இப்படிப்பட்ட நன்மை அல்லாஹ் உமக்கு வழங்குகிறான், நீ ஏன் என் மீது ஸலவாத் சொல்லவில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் கேட்கிறாங்க. எனவே அன்பானவர்களே, எப்பொழுதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் சொல்லப்படுகின்றது, உடனே நாம் சொல்ல வேண்டியது என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவது என்ன? மன் ஆதரக அபவையில் கிபர் அவ் அஹதுஹுமா. யாருக்கு அல்லாஹ் பெற்றோரை தந்து, பெற்றோரிலே இருவரோ அல்லது ஒருவர் தந்து அவருக்கு பணிவிடை செய்யாமல் அவர் சொர்க்கத்திற்கு செல்லவில்லையோ அவன் மீதும் சாபம் உண்டாகட்டும் என்றார்கள். எனவே அன்பானவர்களே, நாம் சிந்திக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, மன் துகிர்த ஐந்தஹு, என்னுடைய பெயர் சொல்லப்பட்டு யார் ஸலவாத்து சொல்லவில்லையோ அவன் நாசமடையட்டும், நாசமடையட்டும் என்றார்கள். எந்த அளவுக்கு அதிலே பரக்கத் இருந்தால், எந்த அளவுக்கு நன்மை இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்துகிறார் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.